ஒரு நல்ல டாப்பான மாடு, சூப்பர் மாடு, நல்ல நல்ல வீதியான காம்பு, நல்ல நீளமான காம்பு, நல்ல தோரணை மடி செட்டோட ஜம்முன்னு இருக்கானே.
நல்ல காம்பெல்லாம் நல்ல வீதியான காம்பு. ஆமா, காம்பு கணை நல்ல மடிச்சட்டி ஜம்முன்னு இருக்கு.
நல்ல கண்ணு மாடோட இருக்கு, பெட்டை கண்ணு மாடு வந்து பாத்தீங்கன்னா என்ன விலை என்ன விலைன்னு வாங்கிருக்கிய?
கலரு கண்ணு பொட்டை கண்ணு. ஆமா, எழுபது ரூபாய்க்கு மாடு விலை சொன்னாங்க.
ஆஹ் நாற்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கிய.
இப்ப மாடு நாற்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
ஆனா மாடு நல்ல தோரணையான மாடுண்ணே,
ஆமா, ஆனா இது பட்டிக்காட்டுல ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு குறைச்சி வாங்க முடியாது.
வாங்க முடியாது. நல்ல தோரணையான மாடு.
ஆ, இது கழுகுமலைக்கு மாதிரி வாழைக்குளம்.
எந்த ஊர் போகுது? ஆஹ் வாகை குளத்து போகுதுண்ணே.
ஆமா, மாடு கொடுக்கறது தான், வியாபாரி தான்.
ஆஹ் வியாபாரி தான் கொடுக்கக்கூடிய மாடு தான் இதுண்ணே.
ஆமா, லாபம் கொடுத்தா கொடுப்போம்.
கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா, ரைட்டு, அவ்வளவுதான்.
நாற்பத்தொன்னா கொடுத்துட வேண்டியதான். ரைட்டு, சரி, ஓகே. பால் எவ்வளவு இருக்கு ஐயா?
இந்த அவனை எடு.
ஆ சொல்லுங்கண்ணே.
சந்தையிலே நல்ல பெருவர்க்கமான ஒரு நல்ல பெரிய மாடை ஜம்முன்னு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, அருமையான அருமையான மாடுண்ணே.
அருமையான மாடு. எத்தனை ஆயித்து மாடுண்ணே?
ஆமா, இது ஒரு மூணு ஈத்து இருக்கும்ண்ணே.
மூணாயிரத்து மாடு.
ஆமா, கை கை கைப்பால் தான், கைப்பால் தான்.
கைப்பாலா இல்ல எப்படி? கைப்பால் மாடு தானே.
ஆமா ஆமா ஆமா.
நல்ல மடிசட்டான மாடு அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்னன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டாங்க, முப்பத்தெட்டாயிரத்துக்கு பிடிச்சிருக்க மாட்டேன்.
முப்பத்தி எட்டு.
ஆமா, என்ன எனக்கு ஒரு ரெண்டு மாதம் செனை இருக்கும்ண்ணே.
இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கானே? ரெண்டு மாசம் தானே கன்ஃபார்ம் இருக்குமா? ரெண்டு மாசம் தானே
கன்ஃபார்ம்லாம் சொல்ல முடியாது, சந்தையில கன்ஃபார்ம்லாம் கேட்கக்கூடாது.
கேட்க கூடாதுண்ணே.
ஆமா, உண்டா இல்லையான்னு தான் பார்க்கணும்.
சரி, ஓகே ஓகே ஓகே. என்ன என்ன பாலை கறந்து இருக்கா வண்ணையா?
அவன் வேண்டாம், போக கொஞ்சம் நேரம் ஆகும்.
வேற எந்த ஊர் போகுதுண்ணே?
இது நம்ம
பால் விற்க கொண்டு போனாதான் கறக்கும்.
என்னண்ணே?
நம்ம கரசகுளம், கரசகுளம் பக்கம் போகுது.
கரசகுளம் பக்கம் போகுது.
ஆமா ஆமா, பேட்டை கரசகுளம்.
ஓ, அதனால இப்பவுமே கரைக்கலோ?
ஆமா, லேசா கொஞ்சம் மாடு வெயில்ல போகுமா, அதான் கறந்து விடுது மாட்டேன்.
ஆ கறந்து விட்டுட்டேனே. சரி, ஓகே ஓகே.
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு பால் இருக்குன்னு சொல்லியிருக்கா அவனே?
அது ஏன்னா ஒரு பதினோரு லிட்டர் இருக்கும் அப்படின்னு.
பதினோரு லிட்டர். எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு?
நம்ம கணிப்பு ஒரு பத்து லிட்டருக்குள்ளே இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
பத்து லிட்டருக்குள்ள கண்டிப்பா இருக்குண்ணே. நல்ல பெருவருக்கான மாடை வாங்கிட்டேனே.
ஆமா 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 ஆமா.
ஆ சரி சரி சரி. பால் ஒரு லிட்டர் எவ்வளவு உங்க ஏரியால?
எங்க ஏரியால பால் நாற்பது ரூபான ஒரு லிட்டரு.
நாற்பது ரூபா ஒரு லிட்டரு.
ஆமா.
சரி, நல்லதுண்ணே, நல்லது. சந்தையில ஒரு மோட்டி டைப்பான நல்ல அருமையான மாடு, கண்ணு மாடு அப்படிதானே?
ஆ ஆமாம்.
கண்ணு மாடு, கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு ஃபர்ஸ்ட் வேலை சொன்னாவ?
வயசு நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு சொன்னாவ. முப்பத்தி ஒன்பது வாங்கிட்டு போறீங்க. பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
பால் வந்து அவன் ஆறு லிட்டர் இருக்கும்னு சொல்லியிருக்கான்.
ஆனா எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு?
என் கணிப்பு ஒரு ஆறு லிட்டர் இருக்கும்னு கிடக்கும். அவன் எட்டு இருக்கும்னா ஆறு தான் இருக்கும்.
ஆறு லிட்டரு. ஆறு தான், எட்டு இருக்கு சொல்லிருக்காவ, ஆறு தான் இருக்கும்.
ஆமாம், விலை நியாயமான விலை.
விலை கூடுதலுங்களா கம்மிங்களா? நியாயமான விலை. நல்ல மாடு, பத்து வருஷம் கவலை வச்சுக்கலாம்,
அவன் அவன் நல்ல மாட்டுக்கு நல்ல விலைக்கு விற்கும்.
நல்ல விலைக்கு விற்கும்.
நல்ல மாடு நல்ல விலைக்கு.
இந்த மாடு இன்னைக்கு உள்ள விலைக்கு தான் முப்பத்தொன்பது. ஆனா ஜம்முன்னு ஒரு கண்ணு மாடு, நல்ல ஹச்சப்ல சூப்பர் மாடு.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா, கச்ச மாடு. ஆமா ஆமா, ரெண்டாயிரத்து.
மாடு எத்தனை மாடு? ரெண்டாம் நீத்து மாடு.
ஆமா, ஒரு ரெண்டு தடவை ஆறாயிரம் பன்னெண்டுக்கு பத்து தப்பு வராது.
பால் எவ்வளவுக்கு மாட்டல? பத்துக்கு தப்பே வராது.
வராது.
நல்ல நிறமட்டமா நல்லா இருக்கு ஜம்முன்னு, சூப்பரா இருக்கு.
ஆமா, நல்ல கொண்டாடி நல்ல.
குணமா நல்லா இருக்கு அப்படித்தானே? நல்ல குணம் இருக்கு.
ஆமா, இன்னைக்கு ஏழு மாடு வந்துச்சு.
எத்தனை மாடு தூரம் கொண்டு வந்தீங்க? எத்தனை மாடு போயிருக்கு?
ஏ, நான் இந்த ரெண்டு தான் நிக்க எல்லாம் பேசி.
ரெண்டு தான். எல்லாம் போயிட்டு அப்படிதானே?
ஆமா ஆமா, இன்னைக்கு நல்ல மாடு.
நல்ல இன்னைக்கு மாடு ஏகப்படதான் நல்ல மாடு கொண்டு தரோம். நல்ல மாடு.
ஆமா, விலையில இது வந்து நாற்பத்தி ஏழு ரூபாய் சொன்னேன்.
இல்ல விலையில எப்படி இருக்கு? என்னையாது? ஆஹ்
அவங்க நாற்பது ரூபாய்
எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
என்னத்தையும் வந்து அஞ்சு விட்டுடலாம்.
அனுசரிச்சு விட்டுலானே.
ஆமா, கண்ணு கண்ணு.
கண்ணு என்ன கண்டோ? கண்ணு கால கண்ணு.
ஆமா, என்ன இருபது நாள் இருக்குமா?
மாடு எவ்வளவு நாள் இருக்கும்? ஒரு இருபது நாள் தான் இருக்கணும்.
இருபது நாள் தான் இருக்கும்.
நல்லா இருக்கு மாடு. கச்சப் மாடலாம்.
ஆமா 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 ஆமா.
ஒரு பத்து வருஷம் கொள்ளாம வச்சுக்கிடலாம். சரி, நம்ம கறிவளம் வியாபாரி.
கறிவரம் நாலு பல்லு.
சரிங்கய்யா. ஆனா ஜம்முன.
ஆ அதெல்லாம்
இந்த வாரம் எத்தனை வாரம் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கிய?
அஞ்சு வந்துச்சுனே.
இன்னைக்கு அஞ்சு வந்திருக்கு.
ஆமா, ரெண்டு வித்துருக்கு.
கை ரெண்டு வித்துருக்கு, மூணு நிக்கு அப்படிதானே?
ஆ மூணு நிக்கி.
சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனை ஆயிரத்து மாடு இது?
தலை தான் நாலே பல்லு.
தலை நாலே பல்லு. பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
ரெண்டு வேளை ஏழு லிட்டர் இருக்கும்.
ஏழு லிட்டரு ஓடும்.
ஆமா ஆமா, பொட்டை கண்டியோட இருக்கு.
அடுத்த ஒரு ஆறுக்கு தப்பு இருக்காது. விலையில எப்படி இருக்கு? கண்ணு மாடு தானே?
கண்ணு மாடு தான், பொட்டை கண்டியோட கண்ணு புறாயில கட்டி வச்சிருக்கேன்.
இளங்கண்ணு தானோ?
ஆமா, இளங்கண்ணு தான்.
இளங்கண்ணு தான்.
ஆமா,
சரி, விலையில எப்படி இருக்கு? என்ன அது ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
விலையில முப்பத்தி மூணு ரூபா சொன்னேன். வந்தா குறைச்சு கொடுத்துக்கிடுவோம்.
குறைச்சு கொடுத்துட வேண்டியதானே?
ஆமா, அது கைப்பால் தான்.
அந்த மாதிரி எப்படி சொல்லுங்க? ஈத்து மாடோ? ஈத்து மாடோ?
ஆமா, கைப்பால்.
ஈத்து மாடு.
சித்துவன் மூணு லிட்டர்.
ஈத்து மாடு எத்தனை ஈத்தா இருக்கும்? மூணு ஈத்து இருக்குண்ணே.
ம், ரெண்டு வேளையும் ஏழு லிட்டர் இருக்குண்ணே.
பால் எவ்வளவு இருக்கு? ஏழு லிட்டருக்கு ஒரு ஆறு தப்பு இருக்காது.
அது அப்ப இருக்காது.
விலையில எப்படி இருக்கு?
முப்பத்தி ஒன்று முப்பது ரூபா சொன்னேன்.
முப்பது ரூபா. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
வந்தா குறைச்சு கொடுத்துக்கிடுவோம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
அது நாலு பல்லு தான்.
மாடு ஏகப்பட்டதா சந்தையில?
மாடு எக்கச்சக்கம்.
எக்கச்சக்க மாடுண்ணே. அந்த மாடு எப்படி சொல்லுதிய?
அது நாலு பல்லு தான்.
நாலு பல்லு இள மாடு.
அவன் இள மாடு நாலு பல்லு தான்.
கண்ணு எப்படி கண்ணு?
தலை தான். கண்ணுட்டி இனி ரெண்டு ரெண்டரை மூணு மாசம் ஆயிட்டு.
ரெண்டு மூணு மாசம் ஆயிட்டு.
அவன் ரெண்டு வேளையும் ஆறு லிட்டர் பால் இருக்கும்.
எவ்வளோ?
ஆறு லிட்டர் பால் இருக்கும்.
ஆறு லிட்டர் பால் இருக்கு. விலையில எப்படி இருக்காது?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி ரெண்டு.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கிடும்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். கண்ணு மாடு வாங்கியிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
மாடு எத்தனை ஈத்து மாடுண்ணே?
மாடு நாளைக்கு இருக்கும்.
நாலாவது ஈத்து மாடு இருக்கும். பல்லம் பார்த்துல எப்படி இருக்கு?
பல்லு ஏந்துச்சு.
பல்லாம் சேர்ந்துட்டு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலங்கண்ணு.
காளை கண்ணு. மாடு எவ்வளவு பால் இருக்குன்னு சொல்லியிருக்காவ?
பால் ரெண்டாம ஒரு பதினோரு லிட்டர் இருக்குன்னு இருக்காங்க.
பதினோரு லிட்டரு.
ஆமாம், ஒரு பத்து லிட்டர் விடாது.
உங்க கணிப்பு எவ்வளவு கணிச்சிருக்கேனே? பத்து லிட்டரு விடாது. மடியில நல்லா ஜம்முன்னு இருக்கனே.
மடி நல்லா இருக்கு.
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நான் நாற்பது ரூபா சொன்னாப்புல, முப்பத்தஞ்சு ரூபா வாங்கி.
ஆ, முப்பத்தி அஞ்சுன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்
அந்த செவல மாடு எவ்வளவு வாங்கிறியா? கைப்பாலோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கைப்பால்னா தொங்கு மடி. அது எவ்வளவு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
அது நாற்பது ரூபா வருது.
நாற்பது ரூபா வருதுண்ணே.
ஆமாம், மாடு செனா இருக்குன்னு இருக்காப்புல.
ஓ, எத்தனை மாசம் என்ன சொல்லியிருக்காவ?
ஏழு மாதம் சொல்லிருக்காப்புல.
செக் பண்ணி பாட்டில சொன்னே?
சரி, ஆமாம், பார்த்தாச்சு.
பார்த்தாச்சோ? கை வச்சு பார்த்தீங்கன்னா தட்டி பார்த்தீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
கன்ஃபார்ம் சொன்னா தானே?
ம்.
சரி, ஓகேண்ணே. இந்த மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்ண்ணே?
இது நம்ம நாளைக்கு வச்சுக்கலாம்.
நாலு ஈத்து அது பாட்டில் வச்சுக்கலாண்ணே. ஒரு லிட்டர் பால் இந்த மாதிரி எவ்வளோண்ணே?
நம்ம இதில் நாற்பது ரூபா எடுங்க.
நாற்பது ரூபாய்க்கு எடுக்காங்க அப்படிதானே? மாடு வளர்த்தா அனுபவம் எல்லாம் இருக்கு, நல்ல லாபங்கள் இருக்காண்ணே?
ஆமாம், லாபம் இருக்கும்.
மாட்டு வளர்த்தா இருக்கும், லாபம் இருக்கு.
நம்ம வியாபாரி எங்கள் வீட்டு போய் யாரும் கேட்டால் கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்கண்ணே?
ஆமாம்
சரி, ஓகே ஓகே. கை மாத்தி ஒரு ஆயிரம் இடத்துல கொடுத்துருவிய.
ஆமாம்.
சரி, நல்லது. ஐயா, எந்த ஊர்ல எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
அம்பையிலேருந்து வரோம்.
அம்பையில இருந்து வாரீங்க.
ஆமாம்
ஜம்முன்னு ரெண்டு காலை கண்ணு அப்படிதானே?
ஆமாம், காலை
இல்ல ஒரு வருஷம் கண்ணா தானே இருக்கும், அதுக்குள்ள இருக்குமா?
அது ஒரு வருஷம் கன்று.
ஒரு வருஷம் கண்ணா தான் இருக்கும், பல்லே போடாத கண்ணு.
ஆமாம், பல் போடாது.
இது கண்ணாவரம் அப்படித்தானே?
கண்ணாவரங்க.
கண்ணாவரம் ரெண்டு காலை ஜம்முன்னு ஜோடியா வாங்கிருக்கிய. என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம், இது நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு ரூபான்னு.
நாற்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கியா? முப்பத்தஞ்சு ரூபா. பரவாயில்ல, இன்னைக்கு விலை கொஞ்சம் பல பரவாயில்லண்ணே. இன்னைக்கு சந்தை அதிகமான மாடான கொஞ்சம் விலை பரவாயில்ல.
பரவாயில்ல,
நாற்பது ரூபா விட்டு தர மாட்டாங்களே. நல்ல இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படித்தானே?
நாற்பது ரூபா சொன்னாங்க, பரவாயில்ல, கிடைச்சது.
உங்க ராசிக்கு கிடைச்சிக்கிட்டு கிடைச்சிக்கிட்டுனே. உங்க ராசி வெளில தான் வளர்ப்பீலோ? வெளில தான் நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், மயில தான், மயில வேற
வேற கலரா வாங்க முடியாது, மயில தான் வாங்குவியா அப்படித்தானே? சரி, ஓகே. வீட்டுல காளை இருக்கா? அப்படி பசுமாடு தான் இருக்கு.
வீட்டில் பசு மாடு கிடக்கு.
இது என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது வளர்த்து எங்களுக்கு வயக்காட்டு வேலைக்கு.
வயக்காட்டு வேலைக்காண்டி. என்னெல்லாம் பழக்கிருக்கேன்னு சொல்லியிருக்காவ? ஒண்ணுமே பழக்கல.
இது ஒன்றுமே பழக்கலை, நாங்கள் கொண்டு போய் தான் பழக்கம்.
பழக்கல. பழக்கிறீங்கன்னா கரெக்டா எத்தனை மாசத்துல பழக்குவியா?
இது இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சா
ஒரு வருஷம் கழிச்சு எல்லாத்தையுமே பழக்கிருவேனே, நல்லா இருக்கும்.
எல்லாம் வண்டி வண்டியில்.
எத்தனை வருஷம் இந்த காலை வச்சுக்கலாம் நம்ம?
இப்போ இன்னொரு ஆறு மாதத்துலேயே தட்டு வண்டியில் போட்டுருவோம்.
தட்டு வண்டியில போட்டுருவியா? எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் அந்த காளைய?
என்ன ஜம்னு ஒரு கண்ணு மாடு வச்சிருக்கீங்க?
ஆமா, கண்ணு மாண்ணா.
கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா, ரெண்டாயிரத்து மாண்ணா.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கணே? ரெண்டாயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே? பெட்டை கண்ணு தான் அப்படிதானே? பால் இருக்குண்ணா மாட்டுல?
பால் ஒன்பது லிட்டர் இருக்கு. அஞ்சு நாள் ஒன்பது தெளிவா இருக்குண்ணே.
அஞ்சு நாள் ஒன்பது இருக்கு.
ஒன்பது இருக்கு.
ஒரு ஏழுக்கு தப்பு இருக்காது.
ஏழுக்கு தப்பே இருக்காது.
ஏழுக்கு தப்பே இருக்காது அப்படிதானே? விலையில எப்படி சொல்லுதீனே?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேண்ணே.
முப்பத்தி அஞ்சு சொல்லுதிய.
ஆமா,
சரி ஓகே. எவ்வளோனா ஃபைனலா விடுவீங்க?
ஏன்னா மாடு ஒரு முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டுனா விட்டுறலாம்.
முப்பத்தி ஒண்ணுலாம் விட்டுறலாம்.
ஆமா, விட்டுறலாம்.
முப்பத்தி ஒண்ணுலாம். கேலி எவ்வளோண்ணா இருக்கு?
கேலி வந்து இருபத்தொன்பது ரூபா இருபத்தெட்டு ரூபாய் கேலி கேலி.
இருபது ரூபாய்க்கு இருபத்தெட்டு ரூபாய் கேட்காங்க. நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
இது தூத்துக்குடியா இருக்குண்ணே.
தூத்துக்குடி வியாபாரம். நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தேழு தொண்ணூத்தொன்னு நாற்பத்தேழு நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு.
ஆ ஆ சரி, என்ன மாடலாம் நம்மகிட்ட இருக்கிற?
ஏன்னா நம்மகிட்ட பசு மாடு பூரா இருக்குண்ணே. எருமை தவிர பசு மாடு ஃபுல்லா இருக்குண்ணே. ஆமா, எல்லாமே இருக்கு.
எருமாடு எரும மாடு தவிர மீதி எல்லா மாடு வாங்கிக்கலாம்.
ஆமா, எந்த மாடும் வாங்கிக்கலாம்.
எந்த மாடுனாலும் வாங்கிக்கலாம் அப்படிதானே? சரி ஓகே, நல்லது நல்லது நல்லது. எல்லா மாடா ரெண்டு மூணு மாடை வச்சிருக்கீங்க உங்களுக்கு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான்.
ஆமா, கைப்பால் கண்ணு மாடு.
கைப்பாலா கண்ணுட்டி மாடா? அது கண்ணு மாடு. இது கைப்பால் மாடுனே?
இது கைப்பால்.
ரெண்டே பல்லு தானோ?
ஆமா, ரெண்டு பால் ஒரு எட்டு வரும்.
பால் எவ்வளவு இருக்க மாட்டல? எட்டு வருமோ?
ஆமா,
ஒரு ஏழு தப்பு இருக்காது. விலை எவ்வளவு சொல்லுதியா?
விலை இருபத்தொன்பது ரூபா வரும்.
எவ்வளோண்ணா?
இருபத்தொன்பது.
இருபத்தி ஒன்பது. எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
இருபத்தாறு வந்துடும்.
இருபத்தி ஆறுனா விட்டுற வேண்டியதான். அது இதோட அக்கா தானோ?
ஆமா ஆமா, இந்த இந்த பாட்டில வாங்க மாட்டேன், கூட வாங்க மாட்டோம் காட்டுக்காரங்க.
இவ காட்டுக்காரங்களா?
ஆமா, வீட்டு வீட்டுக்கு அவங்க மாடு தான்.
அவங்க மாடு தானோ?
அவங்க வாங்கியிருக்கு.
நீங்க தான் வாங்கிருக்கீங்க. சம்சாரி மாடு தான்.
சம்சாரி மாடு தான்.
சம்சாரி மாடு தான்.
ஆமா ஆமா, பொண்ணு கலந்த மாடு தான்.
பெண்கள் வளர்ப்புல தான் கிடந்தது. சரி ஓகே ஓகே. எவ்வளவு சொல்லுது? இது எவ்வளவு பால் இருக்கு?
இது எட்டு வரும் கண்ணு இருக்கு.
கண்ணுக்குட்டி இருக்கு அப்படிதானே?
எட்டு. ஆமா, கொட்டை கண்ணு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணு? பெட்டை கண்ணு. இது எவ்வளவு சொல்லுது மாடு?
இது முப்பத்தாறு ரூபா வரும்.
முப்பத்தி எவ்வளவு பையன்ல விடுவியா?
ஆறு. ஒரு முப்பத்தி மூணு இருக்கும்.
முப்பத்தி முப்பத்தி மூணா விட்டுற வேண்டியதான்.
மூணு. ஆமா, அது அது கண்ணு மாடு, பால் மாடு தான்.
சரி ஓகே. அது வெளில போரு. பால் மாடு தானோ?
ஆமா ஆமா, காளாங்கண்ணு.
இந்த கண்ணு மாடுனே எந்த ஊர் மாடுனா இது?
இது தேவரோலம் ஊத்துமலை, ஊத்துமலை.
ஊத்து ஊத்துமலையில உள்ள மாடுனே.
ஆமா, இது ஒரு ஒன்பது லிட்டர் வரும்.
இது பால் எவ்வளவு இருக்கு? ஒன்பது லிட்டர் வரும்.
ஆமா, இது அரைஞ்சு பை தான் ஒன்பது வரும்.
அட்டஞ்சு அடைஞ்ச பை தானோ?
ஆமா ஆமா, ஆயிரத்தி தப்பு.
ஒரு ஏழு தப்பு இருக்காது. சரியா? ஏழுல ஒரு ஆறு வாரம் தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆமா, ஆயிரத்தி தப்பு.
ஃபைனல் எவ்வளவு விடுவியா?
இது ஒரு முப்பத்தி மூணு வரும்.
முப்பத்தி ஒன்பதுனா விட்டுற வேண்டியதான்.
முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணுனா விட்டுற வேண்டியதான்.
ஆமா, நமக்கு அனால ஒரு ஊத்துமலை பக்கம்.
சரி ஓகே. நீ எந்த ஊர் வியாபாரி நீங்க? ஊத்துமலை பக்கம்.
ஆமா,
சரி ஓகே. உங்களுக்குண்ணே கண்ணு கிரு கிராஸோ?
ஆமா ஆமா, காங்கிரஸ் கிராஸ் கிரில் வராது.
கிருல வர காங்கிரஸ் கிராஸோ?
காங்கிரஸ் கிராஸ்.
காங்கிரஸ் கிராஸ். மாடு எத்தனை மாடு?
மாடு ரெண்டாயிரத்து கிடையாது.
மாடு ரெண்டாயிரத்து கிடாரி. பால் எவ்வளவு இருக்க மாட்டேன்?
பால் ஒவ்வொன்று கறந்து மீதி கண்டு குடிக்கும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு லிட்டர் தான் கறப்பா அப்படிதானே?
மீதி கண்ணு குடி எவருனாலும் கறக்கலாம்.
எல்லாரும் கறக்க விடுமா கறக்க கூடாதா? யாருனாலும் கறக்கலாம். ஒண்ணும் செய்யாது. முத்தெல்லாம் செய்யாதுன்னா ஒண்ணுமே செய்யாது.
ஒன்றும் செய்யாது.
என்ன விலைன்னு சொன்னேன்?
நான் முப்பத்தி மூணு ரூபான்னு சொன்னேன்.
ஆ ஆ முப்பத்தி மூணு ரூபா சொல்லி ஃபைனல் எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
முப்பத்தி மூணு ரூபா சொன்னேன். இருபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்கோம்.
ஆ இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
இருபத்தி ஒன்பது.
நீங்க தான் கொடுத்துருக்கீங்களோ? எந்த ஊர் போகுது?
இவங்க மேலப்பாளையம்.
ஆ
இவங்க மேலப்பாளையத்தை வாங்கியிருக்காங்க.
வடக்கு போய் தெற்க வரும், மேற்கனா போவாது. மாடு நல்ல மாடு, நாட்டு மாடு, ஒரிஜினல் பிரீடு.
சரி Okay okay.
அப்படி வண்டியோட அவளை எடுத்துருங்க.
அண்ணா எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்ண்ணா இது?
ஆ சொல்லுங்க.
அண்ணா எட்டு மாசம் கண்ணா இருக்கும்.
இது ஒரு எட்டு மாசம் கண்ணா இருக்கும்.
நல்லா ஜெர்சி கிராஸ்ல உள்ள கண்ணா அப்படிதானே?
ஆமா,
என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது அவங்க பதினோரு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபா முடிஞ்சிருக்கு.
பத்து ரூபா முடிச்சிருக்கீங்க.
ஆமா
இது வந்து மாடாக்கிறீ அப்படிதானே? எங்க மேல கண்ணுட்டி வாங்கி அனுபவம் இருக்கா அப்படின்னா?
ஆமா, நம்ம டேரக்டா மாடு வண்டி கிடக்கு.
வீட்டுல மாடு கிடக்கு, ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கரெக்டா பருவத்துல எத்தனை மா எத்தனை வருஷத்துல வரும்ண்ணே?
இது பார்த்தா நல்ல சாப்பாடு ஒரு வருஷத்துல வந்துடும்.
ஒரு வருஷம் வந்துடும். வாங்கிட்டு போனா என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது?
இதெல்லாம் இல்லை, இப்படி மாட்டோட மேயறது என்ன?
மாடோட மேய விட்டுரு. ஐயா வணக்கம், எங்க இருந்து வரீங்க?
சம்மி
ஆ எத்தனை ஜம்முன்னு ஒரு சூப்பர் காங்கேய மாடு அப்படிதானே?
சமீங்க முடியாது வரேன்.
ஜோடி காளை வாங்கியிருக்கீங்க. காளை ரெண்டு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு அதுக்கு ரெண்டு பல்லு இருக்குன்னு பல்லு போடல.
பல்லே போடல. ஆனா இது ஒரிஜினல் காங்கேயா இல்ல மணப்பாறையா?
கண்ணாரம் சைஸ்.
கண்ணாரங்குழுதான். சரி ஓகேங்க. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க தொண்ணூறு சொன்னாங்க,
தொண்ணூறு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கய்யா?
இது எண்பதுன்னு முடிச்சோம்.
எண்பதுன்னு முடிச்சு. ஃபர்ஸ்ட் கேள்வி நீங்க எவ்வளவு கேட்டிய?
நாங்கள் ஃபஸ்ட்டு கேள்வி அறுபத்தி ரெண்டு கேட்டோம்.
அறுபத்தி ரெண்டு கேட்டிய. அப்படி குறைச்சு குறைச்சு வாங்கிருக்கிய.
குறைச்சி குறைச்சி கூடிட்டு
கூடியதான் செஞ்சுட்டேன், கூட தான் செஞ்சிருக்கு.
எழுபத்தஞ்சு முடிய முந்தினோம், அதை கூட்டிட்டு
ஆ கூட்டிட்டு எண்பது ரூபா தான் முடிக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த ரெண்டு காலையும்?
நாங்கள் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மாட்டி
எழுபத்தஞ்சு ரூபா கூட அஞ்சு ரூபா கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்குண்ணே. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது விவசாயத்துக்காண்டி வாங்கி.
விவசாயம். வண்டி எல்லாம் பழக்கிருக்காங்களா?
ஆ எல்லாம் அடிச்சு பழகிருக்காங்க.
என்னெல்லாம் பழக்கிருக்காங்க?
மரம் உழவுக்கு எல்லாமே.
ஆ எல்லாமே பழக்கிருக்காங்க. வீட்டுல மாடு வச்சுக்கலாம் எப்படி
மாடு இல்லை, நின்ன மாடை கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்களா? என்ன காரணம் வயசாயிட்டு அந்த மாடு? சரி, இந்த மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாங்கய்யா?
இது ஒரு பாஞ்சு வருஷம் அடிச்சுக்கலாம்.
பதினஞ்சு வருஷம் வச்சுக்கலாம். எத்தனை ஜோடி காளைகள் வந்துச்சு இந்த வாரம்?
இந்த வாரம் நல்ல செடி, இது ரெண்டு செடி வந்து.
ரெண்டு வந்துச்சு. இது உங்களுக்கு ரெண்டுமே கைப்பால் மாடு.
பால் மாடு தான்.
ஆனா இலை மாடு அப்படிதானே?
ஆமா, இது ரெண்டு இது என்ட்ரிச்சு, இது ரெண்டாம் இது தான்.
தலையீத்து மாடா தானே இருக்கும். இது ரெண்டு ஈத்தி நீத்து, அது ரெண்டாயிரத்து தான். ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்து மாடு தான்.
ஆமா ஆமா,
ஆனா பால் இருக்கா அப்படி? ஏன்னா பால் இருக்கா அப்படி?
நாலு நாலு லிட்டர் இருக்கும்.
நாலு நாலு லிட்டர் இருக்கு. ஒரு நாளைக்கு நாலு நாலு லிட்டர் இருக்கு.
ஆமா, விலை ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லி ஐம்பது ரூபா சொல்லியாச்சு.
விலை எவ்வளவு சொல்லுதிய? ஐம்பது ரூபா சொல்லியாச்சு. கேட்க ஆள் இருக்கா அப்படி?
நாற்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
நாற்பது இருபது ரூபாய்க்கு தான் கேட்காங்க. எவ்வளவு இருந்தா விடுவிய?
நாற்பத்தஞ்சு ரூபான்னு விட்டுருவேன்.
நாற்பத்தஞ்சுனா விட்டுருவிய அப்படிதானே? சென இருக்க வாய்ப்பு இருக்கா? எல்லாம் சென இருக்க வாய்ப்பு இருக்கா?
எனக்கு வாய்ப்பு கம்மி.
கம்மி, வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். சரி ஓகே. தம்பி சூப்பர் ஹச்சப் மாடு. எத்தனை ஆயிரத்து மாடு?
மூணாயிரத்தி
மூணு மூணாவது ஈத்து மாடு. பால் எவ்வளவு இருக்கு?
எட்டு
பால் எட்டு லிட்டருக்கு அப்படிதானே? ஒரு ஏழுக்கு தப்பு இருக்காது. ஏன்னா விலை எவ்வளவு விலை எவ்வளவு சொல்லுதிய?
முப்பத்தஞ்சு ரூபா.
இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கேட்காங்க அப்படிதானே? சரி ஓகே ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. ஒரு கைப்பால் மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கண்ணு இல்லாத மாடு அப்படிதானே?
ஆமா ஆமா.
எத்தனை ஐத்து மாடா இருக்கணே
இது வயசு எத்தனை வயசுல இருக்கும்?
தெரியல அப்படிதானே? என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாங்க இது இருபது ரூபான்னு
இருபது ரூபா. எவ்வளவு சொன்னாவ?
இருபத்தி இருபத்தஞ்சு எல்லி இருபது ஆயிடும்.
இருபது முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
பால் மூணா ரெண்டான்னு சொல்லி இருக்குது.
மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் சொல்லியிருக்காவ.
ஆமா.
ஆனா மூணு தான் இருக்கும் மொத்தத்துல அப்படித்தானே?
மொத்தத்திலே மூணு தான் இருக்கும்.
மூணு தான் இருக்கும், அவ்வளவுதான் கறக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி சரி. ஆனா உங்க ஏரியா போனா பால் கொடுத்து கறக்கும் அப்படிதானே?
ஆ எங்க ஏரியா.
செனருக்கும் சொல்லியிருக்காவளா?
ம் இல்லை இல்லை, அது ஒன்றும்
செனருக்கும் சொல்லியிருக்காவளா? அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல அப்படிதானே? இங்க இதுக்கு முன்ன மாடை வந்து வாங்கிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம்.
வாங்கிருக்கேன். சொன்ன பால் இருந்திருக்கா?
பால் இருக்காது.
பால் இருக்கா? நான் கொண்டு வந்துருவிய.
அங்க அங்க போன அப்புறம் சில நேரம் சில மாட்டில் பால் இருக்கும், சில மாட்டில் பால் இருக்காது.
இருக்கு. அதானா நீங்க பால் ஏத்திருவிய, கொண்டு வந்துருவிய அப்படிதானே?
ஆ, பால் இல்லைன்னா கொண்டு வருவோம்.
கொண்டு வந்துருவிய. சரி ஓகே ஓகே.